கடைசியா சொல்றேன், புரிஞ்சுக்கோ. இனிமே என் வாழ்க்கையில எனக்கும் நெருக்கங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை. இதுக்கெல்லாம் வீணா முயற்சி பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு.
சாரி கல்பனா, எனக்காக நீ நல்லது பண்ண போய் கடைசியில் உனக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு.
சாச்சா, இதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. சாப்பாடு உள்ள வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. நான் வரேன் செல்வா.
நித்திலா, இப்போ எங்கே போகிற நித்திலா?
அத்தையை பார்க்க போறேன்.
அம்மாவியா? அவங்க தான் நம்ம அந்த வீட்டு ஹாஸ்பிட்டலே காலை கூட திட்டாங்களே, ஞாபகம் இல்லையா?
அவங்க திட்டினது உங்களை, என்ன இல்லை. என் சூழ்நிலையை அவங்க புரிஞ்சுப்பாங்க. என் மேல நிறைய பாசம் வச்சிருக்காங்க. இப்பவே நான் அவங்ககிட்ட பேசி ஆகணும்.
நித்திலா, சொன்னா கேளு. உனக்கு அம்மா பற்றி தெரியாது. அவங்க எந்த மாதிரி சூழ்நிலை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க யாருக்குமே தெரியாது.
இங்க பாருங்க, அதை நீங்க சொல்ல வேண்டாம். அத்தையை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
நித்திலா,
அத்தை, அத்தை, என்கிட்ட பேச மாட்டீங்களா? உங்க கோவம் நியாயமானதுதான். நேத்திக்கு நடந்த கல்யாணம் நிச்சயமா ஒரு பெரிய அதிர்ச்சியாவும் அவமானமாவும் உங்களுக்கு இருந்திருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா நடந்ததுக்கு எதுக்குமே நான் காரணம் இல்லை. நான் ஒரு சூழ்நிலை கைதியா தான் இருந்தேன். தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அத்தை, இது வரைக்கும் கல்யாணம் எனக்கு நடந்துருச்சுங்கிறதே என்னால நம்ப முடியல. மாட்டுக்கு 4 பேர் சேர்ந்து மூக்குடாங்கயிறு கட்டுற மாதிரி எல்லாரும் சேர்ந்து என் கழுத்துல தாலியை கட்ட வச்சுட்டாங்க. மாமாவோட உயிருக்காகவும் உங்க பூவுக்கும் பொட்டுக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு தான் நான் மௌனமா அந்த தாலியை ஏத்துக்கிட்டேன். அத்தை, நடந்த கல்யாணம் உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தோல்விதான். என் கனவு, லட்சியம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. செல்வாக்கு நல்லது பண்றதா நினைச்சுக்கிட்டு மாமாவும் கல்பனாவும் எனக்கு துரோகம் பண்ணுவாங்க நான் கனவுல கூட நினைக்கல. இங்க பாருங்க, என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அவங்கள மன்னிக்கவே மாட்டேன். அத்தை, என் குணத்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். பெத்த அம்மாவே தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவனா எனக்கு நீங்க தான் முக்கியம். உங்களை தவிர இந்த உலகத்துல வேற யாரும் எனக்கு உறவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்களும் என்ன வெறுத்து ஒதுக்கிடாதீங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு என்கிட்ட பேசுங்க அத்தை.
என் சொந்த வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி இது. அந்த அதிர்ச்சியில எனக்கு யார்கிட்டயுமே பேச பிடிக்கல. கட்டின புருஷனும் பெத்த புள்ளையும் சேர்ந்து என் முகத்துல பூசின கரிதான் இந்த கல்யாணம். என்னால இந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட யாரையுமே ஏத்துக்கவே முடியாது. ஏய், என் புள்ளையே வேண்டான்னு துரத்தி விட்டதுக்கு அப்புறம் உன்னை எதுக்காக நான் ஏத்துக்கணும்? நீ விரும்பியோ விரும்பாமலோ அவனுக்கு பொண்டாட்டி ஆயிட்ட. அவன் கூடவே போயிடு. இனிமே எக்காரணத்தை கொண்டு இங்க வராத. வந்த நான் மனுஷியாவே இருக்கணும்.
நித்திலா, என்னாச்சு? கண்ணெல்லாம் கலங்கிருக்கு. அம்மா உன்னை திட்டினாங்களா?
இல்ல, உங்களாலதான். எனக்குன்னு இருந்த ஒரே உறவு அத்தை தான். அவங்களும் என்கிட்ட பிரிச்சுட்டீங்கல்ல, இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?
என்ன பேசுற நித்திலா? நடந்து எல்லாத்துக்கும் நான்
நீங்க எதுவும் பேச வேண்டாம். இனிமேலும் எந்த பொய்யும் சொல்ல வேண்டாம். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பொண்டாட்டிங்கிற உறவு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஆனா நான் தான் இப்ப அனாதையா நிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க.
ஏய்.
Bhandham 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 Bhandham.
Hello.
Hello, நான் தாமு பேசுகிறேன் சார்.
ஆ தாமு.
சார், அந்த டெல்லி டெண்டர் விஷயமா?
ஆ ஓகே ஓகே ஓகே. நீங்கள் மெயில் அனுப்பிச்ச டெல்லி சர்மா கிரானைட்ஸோட கான்ட்ராக்ட் காப்பியை பார்த்து ஓகே பண்ணி உங்களுக்கு மெயில் அனுப்பணும் தானே?
ஆமாம் சார்.
அப்போ தானே உங்களால் ஃபர்தர் ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும்.
Yes sir.
Okay, நான் பார்த்து ரிப்ளை பண்ணுறேன். Okay, bye.
Good morning.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning madam. Shantha, Shantha, Shantha!
என்னம்மா?
யார கேட்டா இவன் ஆபீஸ்க்கு வந்தா? யார் இவனை உள்ள விட்டது?
நான்
யாரும் விடலை, நானாக தான் வந்தேன். எனக்கு இந்த ஆஃபீஸில் பங்கு இருக்குமா? நான் யாரை கேட்டு வரணும்?
டேய், அவனை முதல்ல வாய மூட சொல்லு. அவனைதான் என் வீட்டு படியேறக்கூடாதுன்னு துரத்தி விட்டாச்சுல்ல, அப்புறம் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இவன் ஜம்பமா ஆபீஸ்ல வந்து உட்கார்ந்திருக்கான்?
இல்லைம்மா, பெங்களூர் பிரான்ச்சில் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதான் செல்வாவை கூப்பிட்டு சரி பண்ணிட்டு இருந்தேன்.
ஏன் அந்த தாமோதரன் என்ன பண்றா? இத பாரு, அவனுக்கு எக்ஸ்ட்ரா சேலரி கொடுத்து எல்லா ப்ராப்ளத்தையும் அவனே சால்வ் பண்ண சொல்லு. இவனோட தயவு நமக்கு தேவையில்லை. இன்னும் ஒரு நிமிஷம் கூட இவன் இந்த ஆபீஸ்ல இருக்க கூடாது. ஒழுங்கு மரியாதையா வெளியே போ சொல்லு.
செல்வா,
Hi dear.
சாப்பிடலாம் வா. நீ சாப்பிட்டியா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கும் சேர்த்து தான் நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். புது பொண்டாட்டி நல்லா ஹைஜீனிக்காக சாப்பிடணும்னு சிட்டிலேயே டாப் ரெஸ்டாரண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். சீக்கிரம் வா, சாப்பிடலாம். ஓகே, நான் சாப்பிட போகிறேன்ப்பா. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் நம்ம பேர் எழுதி வச்சிருக்கோன்னு சொல்லுவாங்க. என்னோடதுல என்னோட பேர் எழுதி வச்சிருக்கு. உன்னோட சாப்பாடில் உன் பேர் எழுதி வச்சிருக்கான்னு வந்து பாரு. ஆஹா, என்ன மனம், என்ன சுவை.
பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி பால் போட்டாலும் விக்கெட் விழவே மாட்டேங்குது.
Bhandham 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 Bhandham.
அருமையான டிஃபன், நல்லா சாப்பிட்டேன். நீ சாப்பிட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் மனசு கேட்கல, உனக்காக தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன், போய் சாப்பிடு. நீ இப்படி சாப்பிடாமலே இருந்தேன்னு வெய்யு, அப்புறம் என் கூட சண்டை போடுறது கூட உனக்கு உடம்புல தெம்பு இல்லாம போயிடும், பார்த்துக்கோ. வசந்த முல்லை போலே வந்து ஆடிடும் வெண்புறா, ஹே வசந்த முல்லை போலே வந்து ஆடிடும் வெண்புறா, உள்ளுல்லாய் உள்ளுல்லாய் குழந்த போல, கபடி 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 கபடி, ஹே கபடி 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 கபடி. என்ன என்ன முறைக்கிற? புருஷங்காரன் பொண்டாட்டி முன்னாடி ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு டகால்டி வேதத்திலேயே சொல்லியிருக்கு. உனக்காக ஒரு அருமையான பாட்டு. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும். என்ன பாக்குற? இது பழைய வருஷம் தான், புதுசு தான் பிடிக்குமா? ரியாக்ஷன்லாம் ஓகே தான், ஆனா எத்தனை நாளைக்கு தான் இப்படி வாயை திறக்காம வெறும் கண்ணாலேயே பேசிக்கிட்டு இருக்க போற? சொல்லு. நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என் மேல இருக்க வெறுப்பு கோவத்தை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வார்த்தையாவது பேசி திட்டி தீத்துறேன். இந்த வீட்டில் நாம ரெண்டு பேரும் மட்டும் தனியா இருக்கோம். நீ என்கிட்ட பேசாம இருந்தா நான் என்ன இந்த செவுத்துக்கிட்டே பேசி பழக முடியும்? இந்த மாதிரி தனிமையா அமைதியா இருக்கிறது எனக்கும் பிடிக்கும். ஆனா இந்த மாதிரி ஓவரா தனிமையா அமைதியா இருக்கிறது என்னால முடியாதுப்பா. 5 நிமிஷத்துக்கு மேல சைலண்டா இருந்தா பைத்தியம் பிடிச்சிரும். சரி, உனக்கே என்ன பிடிக்கல, வெளி உலகத்துக்கு தான் நம்ம புருஷன் பொண்டாட்டியே வாழ்றோம், எல்லாம் ஓகே தான். ஏதாவது ரெண்டு வார்த்தை சிரிச்சு பேசி பழகுனா என்ன சுனாமி வந்துட போகுது? Sidney Sheldon, morning noon night.
சிட்னி ஷெல்டன் எனக்கு பிடிச்ச ரைட்டர் தான். சமீபத்தில் அவர் இறந்து போனார் தெரியுமா? இல்லை, உனக்கு பிடிச்ச டாபிக் ஏதாவது பேசினாலாவது நீ என்கிட்ட பேசுவியான்னு தான்.
இப்ப எதுக்காக பேசணும்?
அப்பா, இப்போவாது பேசுனியே, ரொம்ப தேங்க்ஸ்பா. அப்புறம் எதுக்கு பேசணும்னா, நம்ம ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசினா தானே நமக்குள்ள இருக்க நெருக்கம் வளரும். அப்புறம் உனக்கு என் மேல இருக்கிற வெறுப்பு, கோபம், எரிச்சல் இதெல்லாம் வெளியில வரும். உள் மனசுல இருக்கிற பாசம், அன்பு, காதல் இதெல்லாம் கூட தானா வெளியில வரும்ல. அதுக்காகத்தான். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நல்லா நெருக்கமா.
இப்படி ஒட்டி ஒராசரத்துக்கு தான் இவ்வளவு நேரம் லெக்சர் அடிச்சீங்களா? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி நடந்துக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஏய், என்னடி சொன்ன?
செல்வா,
என்னடி நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
செல்வா, செல்வா, என்ன பண்றீங்க? ஐயோ செல்வா, என்ன செல்வா, செல்வா விடுங்க. செல்வா என்ன, கையை விடுங்க செல்வா. என்ன செல்வா, செல்வா முரட்டுத்தனமா நடந்துக்காதீங்க. செல்வா விடுங்க செல்வா. ஏ செல்வா, செல்வா எங்க போறீங்க? செல்வா ஏன் இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க? என் கையை அவுத்து விடுங்க செல்வா, ப்ளீஸ் செல்வா.
இப்ப நீ என்னதான் கத்தி கூப்பாடு போட்டாலும் யாரும் உன்னை வந்து காப்பாற்ற முடியாது.
இங்க பாருங்க, ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அவளை தொடர்ந்து பாவம் செல்வா.
உன் கழுத்துல நான் தாலி கட்டினதே பெரிய பாவம் நினைச்சல, அப்ப அந்த பாவத்தோட சேர்த்து இந்த பாவத்தையும் செஞ்சுட்டு போயிடுறேன்.
செல்வா வேணா செல்வா, என்ன விட்டுடுங்க செல்வா, வேணா செல்வா, விட்டுடுங்க செல்வா.